நண்பர்களுக்கு வணக்கம். இந்த கோடையில் அடிக்கிற வெயிலில் பூச்செடிகளோட இலைகள் எல்லாம் மஞ்சளாக போகிறதும் மொட்டுக்கள் எல்லாம் உதிர்ந்து போகிறதும் எப்பொழுதும் நடைபெறக்கூடிய ஒரு செயல்தான். ஆனால் அதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நாம் சிறந்த முறையில் உரங்கள் தயாரித்து அந்த உரங்களையும் திரவ உரமாக கொடுக்கணும். அப்படி நாம் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்க நம்ம தோட்டத்துலேயும் பூக்கள் அதிகமாக பூக்கும், செடிகளும் செழிப்பாக வளரும். என்னென்ன உரத்தை எப்படி கொடுக்கறது அப்படின்னு நாம் பார்த்தோன்னா, செடிகளின் வளர்ச்சிக்கு எந்தெந்த சத்து பொருட்கள் அவசியம், பூக்கள் பூக்கிறதுக்கு எந்தெந்த சத்து பொருட்கள் அவசியம் அப்படிங்கிறத நாம் உணர்ந்து அந்த ஒரு காம்பினேஷனில் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம தோட்டத்தில் எப்போவுமே செடிகள் வளமாகவும் அதிக அளவில் நமக்கு மகசூலும் கிடைக்கும். அப்படி உரங்கள் தயாரிக்கும் பொழுது செலவே இல்லாமல் நம்ம வீட்டில் ஏற்படக்கூடிய கழிவுப் பொருள்களை வச்சே உரங்கள் தயாரித்து கொடுப்பது தான் சிறந்த முறையாக இருக்கும். இங்கே பாருங்கள், தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். நாம் ஒரு விசேஷத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் வீட்டில் எத்தனை பேர் போகிறோமோ அத்தனை பேருக்கும் தேங்காய் கொடுத்துருவாங்க. அந்த விதத்தில் இந்த தேங்காய்கள் வீணாக போகும். சில சமயம் வீட்டிலே வச்சுட்டு மறந்து போயிடுவோம். இப்படி இருக்கிற தேங்காய்களை எல்லாம் நாம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் சமையலுக்கு பயன்படுத்த முடியாது. அந்த மாதிரி தேங்காய்களை உடச்சி நாம் உரமாக பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கொப்பரை தேங்காய் எப்படி காஞ்சு போயிருக்கு பாருங்கள். இதையெல்லாம் உடச்சிட்டு நாம் தேங்காயை கீத்து கீத்தாக போட்டு எடுத்துக்கலாம். கீத்து கீத்தாக போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். இதையெல்லாம் சின்ன சின்ன பீஸ் ஆக்கி நாம் வேறு ஒரு உபயோகத்துக்கு வச்சுக்குவோம். அந்த உரத்தை எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 3 விதமான பொருள் எடுத்து வச்சுருக்கோம். இது பாருங்கள், சப்போட்டா பழத்தோட தோல், இது வந்துட்டு உருளைக்கிழங்கோட தோல், அடியில் வெங்காயத்தோல் இருக்குது பாருங்கள். இது ஏன் இதிலே முதலே தண்ணி ஊற்றி வச்சுருக்கீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது அரிசி கழுவுன தண்ணி, கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா ஊறிக்கிட்டு இருக்கட்டும், அப்போ தான் மிக்சியில் நல்லா அரைப்படும்னு ஊற்றி வச்சுருக்கேன். ஆக இதில் 3 பொருள் எடுத்து வச்சுருக்கோம். நாலாவது பொருள் கொப்பரை தேங்காய், காஞ்சு போன தேங்காய். இது சமையலுக்கு பயன்படுத்த முடியாது. இங்கே பாருங்கள், மஞ்சள் ஆகி போச்சு. இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. பொட்டாசியம், கால்சியம், எல்லாத்துக்கும் மேலே செலீனியம், செடிகளை ஆரோக்கியமாகவும் பசுமையாகவும் வச்சுருக்க தேவையான செலீனியம் எல்லாம் இருக்குது. அடுத்தது இது மாதுளம்பழத்தோல், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். Potassium, phosphorus, zinc, calcium, magnesium எல்லா பொருளும் இந்த மாதுளம்பழத்தோலில் இருக்குது. இதையும் சேர்த்துக்கலாம். இது அடுத்தது மிக மிக முக்கியமான பொருள் பாரிஜாதத்துக்கு நாம் கொடுக்க வேண்டியது நாவல் கொட்டை பொடி. இந்த நாவல் பழ சீசனில் நம்ம வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டில் இருந்து அதை தயார் பண்ணி அந்த கொட்டையிலேருந்து போடலாம். அப்படி இல்லைங்கிறவங்க டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் இப்படி கிடைக்கிது, வாங்கி வச்சுக்கலாம். நம்ம என்ன ஒரே ஒரு பாரிஜாத செடி அல்லது 2 தான் வச்சுருக்க போகிறோம். இது வாங்கினாலே வருஷ கணக்காக வரும். இப்போ எங்கள் வீட்டில் 2 பெரிய செடி இருக்குது. 1.5 ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் போட்டால் போகிறோம்.
அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு சர்க்கரை, இதுலேயும் அயன், கால்சியம் எல்லா சத்துக்களும் இருக்குது. இப்போ இதை உரத்தை நாம் தயார் பண்ணி திரவ உரமாக கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த பாரிஜாத செடியில் மொட்டுக்கள் உதிர்றதும் இருக்காது, இலைகளும் பச்சையாகும், பூக்களும் பெருசு பெருசாக அதிக வாசனையோடு பூக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நாம் மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பொருள்லையும் எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது. உங்களுக்கு பலமுறை நானே சொல்லியிருக்கேன். உருளைக்கிழங்கு தோலில் பாஸ்பரஸ், பொட்டாசியம், ஜிங்கு, காப்பர் எல்லாமே அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நமக்கு இந்த வெங்காயத்தோலில் வந்துட்டு என்பிகே முதற்கொண்டு பொட்டாசியம், அடுத்து சல்ஃபர் இருக்குது. இந்த சல்ஃபர் இருக்கிறதுனால பூச்சிகளும் ஓடி போயிடும். ஆக இது எல்லாத்தையும் நாம் மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த நாவல் கொட்டை பொடியில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் தான் சிறப்பு. மெக்னீசியம் அதிகமாக இருக்கிறதுனால அது வந்து ஒளிச்சேர்க்கையை அதிகரிக்க செய்யும். அதனால் மஞ்சள் இலைகளும் கொட்டி போயிட்டு பச்சை பச்சை பசேல்னு இலைகள் வரும். அதனால செடிகள் ஆரோக்கியமாக வளர்ந்து நல்ல மொட்டுக்கள் நிறையா வைக்கிறதுக்கும் மொட்டுக்கள் உதிராமல் இருக்கிறதுக்கும் உதவி பண்ணும். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கிற எல்லா உரங்கள்லேயும் பொட்டாசியம், கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால மொட்டுக்கள் நிறையா வைக்கவும் அந்த அப்படி வர்ற மொட்டுக்கள் உதிராமல் இருக்கிறதுக்கும் உதவி பண்ணும். அடுத்து இந்த பொருள்களில் இருக்கக்கூடிய கால்சியம் வந்துட்டு தண்டுகள், செல்கள், செல் சுவர் எல்லாம் உறுதியாக இருக்கிறதுக்கும் உதவி பண்ணும். இப்போ இந்த உரம் தயாரித்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது பாருங்கள், எவ்வளோ நல்லா அப்படியே நொதிச்சு போயிருக்கு. நுண்ணுயிரிகளும் நல்லா வளர்ந்துருக்கு. இப்போ இதை வச்சு ஒரு குச்சியை வச்சு நாம் கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்துட்டு இதை ஒரு பெரிய பக்கெட்டில் சேர்த்துக்குவோம். இந்த பக்கெட்டில் இது 10 லிட்டர் கொள்ளளவு கொண்ட பக்கெட்டு, இதில் சேர்த்துக்கலாம். பக்கத்துலேயே இதில் சேர்க்குறதுக்காக அரிசி பருப்பு கழுவுன தண்ணி வச்சுருக்கோம். இதையும் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. பத்தாததுக்கு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்குவோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இதை எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. 2 பாரிஜாதம் செடி இருக்குது. ஒன்று பாருங்கள், பெரிய தொட்டியில் வச்சுருக்கோம், ஒரு 25 லிட்டர் தொட்டியில். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா தரையிலே வச்சுருக்கோம். ரெண்டுமே வந்து மரம் மாதிரி 6 அடி உயரம் இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய செடி, மரம் மாதிரி இருக்குது. அதனால தான் நல்லா பூத்து குலுங்குது. இந்த சீசனில் கூட இந்த வருஷம் ஒரு மொட்டு கூட கீழே விழலை. இப்போவும் பாருங்கள் பூத்துருக்கு. இந்த மாதிரி பூத்து குலுங்கிக்கிட்டு இருக்குது எங்கள் வீட்டில் பாரிஜாதம். இதுக்கெல்லாம் காரணம் முறையாக உரம் கொடுக்கறது தான். இப்போ வாங்க இந்த உரத்தை கொடுத்துருவோம் நம்ம.
முதல்ல இந்த தொட்டியில் இருக்க செடிக்கு கொடுக்கலாம். மண்ணை கிளறி விட்டுருவோம். மண்ணை கிளறி விட்டுட்டு கொடுத்தா நல்லா இம்மீடியட்டாக போய் சேரும் செடிக்கு. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு இதுக்கு உரத்தை கொடுத்துடலாம். வேற சுற்றி ஊற்றி விட்டுறலாம் பாருங்கள். அது இறங்கட்டும். இறங்குனதும் அடுத்த மக்கு ஊற்றலாம். இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா தரையில் இருக்கிறது. நான் இது முதல்ல மண்ணை கிளறி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கும் கொடுத்துடலாம். பக்கத்துலேயே ஒரு அன்னாசி பைனாப்பிள் கன்று நட்டிருக்கோம் பாருங்கள். இதுக்கு 2 மக்கு கொடுத்துருக்கோம். இதில் தண்ணி உறிஞ்சிருச்சு தொட்டியில் இருக்கிறதுக்கு. அதனால் இதுக்கு இன்னொரு மக்கும் கொடுத்து விட்ருவோம். இதுக்கு இன்னொரு மக்கும் கொடுத்தலாம். இது பெரிய மரம் பாருங்கள், அதனால் கொடுக்கலாம். இப்போ தான் பூக்கள் நிறையா பூக்கும். பாரிஜாதத்துக்கு மட்டும்னு இல்லை, எல்லா விதமான பூச்செடிகளுக்கும் கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு அடீனியம் அருமையாக பூத்துக்கிட்டு இருக்குது. இதுக்கும் கொடுத்துருவோம். ரொம்ப நல்லா பூக்கும் இந்த அடீனியம் செடி. ஒரு 5 வருஷத்துக்கு மேலே எங்கள் வீட்டில் இருக்குது. அருமையாக இருக்குது. இதிலேருந்து தான் நாங்கள் விதை எடுத்து போட்டு இந்த முளைக்க வச்சுருக்கோம். ஆனால் இந்த கலரில் பூ பூக்கலை, வெள்ளை கலரில் பூத்துது. மாடியில் உங்களுக்கு காட்டணும். இங்கே ஒரு மஞ்சள் கனகாம்பரம் செடி இருக்குது. எவ்வளோ அருமையாக பூத்துருக்கு. இப்போ இதுக்கும் இந்த உரத்தை கொடுத்துருவோம். கொடுத்தாச்சு. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.